Siragadikka Aasai serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். ரொம்ப ரொம்பவே சந்தோஷத்தில் முத்து மீனா இருக்காங்க. இப்போ டிரைவிங் கூட்டிகிட்டு போகணும்னு சொல்லிட்டு டிரைவிங் எல்லாம் போட்டுட்டு இருக்காங்க. இப்போ முத்து மீனா கிட்ட போயிட்டு, மீனா எனக்கு எவ்வளோ சந்தோஷமா இருக்கு தெரியுமா, உனக்காக நீ எதுவுமே யோசிக்காம நமக்காக நம்ம குடும்பத்துக்காக நீ யோசிக்கிற, அது எனக்கு சந்தோஷமா இருக்குன்னு சொல்லிட்டு முத்து பேசிட்டு இருக்கும்போதே திடீர்னு நம்ம மீனா வந்து வாமிட் பண்றாங்க. மீனா வாமிட் பண்ணிட்டு அப்படியே மயக்கம் போட்டு விழுந்துடுறாங்க. முத்து ரொம்ப ரொம்பவே பதறி போயிடுறாங்க. ரொம்பவே வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. அப்ப ரவி ஸ்ருதி எல்லாருமே ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. முத்து அழுகிறத பார்த்தா ஸ்ருதி ஒரு பக்கம் எமோஷனல் ஆகுறாங்க. ரவி வந்து என்னாச்சுன்றாங்க. இல்ல உன்னுடைய அண்ணா எப்ப பாரு சண்டை போட்டுட்டு கத்திக்கிட்டே இருப்பாரு, இப்ப மீனாவுக்கு ஏதாவது ஒண்ணுனதோ அவர் துடிச்சு போறாரு இல்ல, அது எனக்கு எமோஷனலா இருக்குன்னு சொல்லிட்டு இருக்காங்க. அண்ணாமலை வந்து முத்துக்கிட்ட வந்து எதுவும் ஆகாதடான்றாங்க. இல்லப்பா அவ இருக்கும்போது எனக்கு அந்த அருமை தெரியல, அவளுக்கு இப்படி ஆனது எனக்கு ரொம்ப வருத்தமா இருக்கு, என்ன ஆச்சுன்னு தெரியல, திடீர்னு மயக்கம் போட்டு விழுந்துட்டா, கொஞ்சம் கூட ரெஸ்டே இல்லாம பூ விற்கிறது, வீட்டுல வந்து வேலை செய்யறது, அதை பண்றதுன்னு ரெஸ்டே இல்லாம இருந்தப்பா, அதனாலதான் அவளுக்கு இப்படி ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன்னு சொல்றாங்க. உடனே விஜயா வந்து ஆமா பொல்லாத வேலை செய்யறா இவ, இவ மட்டும்தான் வீட்லயும் வேலையை வெளியவும் வேலை செஞ்சுட்டு இருக்காளா, மத்தவங்க யாரும் செய்யலையான்னு சொல்லிட்டு பேசுறாங்க. உடனே இங்க பாரு விஜயா, மறுபடியும் மறுபடியும் தேவையில்லாத வேலை பார்த்துட்டு இருக்க, அவனே உடம்பு முடியாம இருக்காளே பொண்டாட்டின்னு நினைச்சு அவன் வருத்தத்துல இருக்கான், அட்லீஸ்ட் நீ ஆறுதலா பேசலனா கூட பரவாயில்ல, அவன் மனசை நோகடிக்காம இருன்னு அண்ணாமலை விஜயாவை திட்டுறாங்க. விஜயாவும் கோவப்படுறாங்க. அதோட அந்த பிரமவை முடிச்சிருக்காங்க.